நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, நண்பர்களே, இந்த U G T R B ஆசிரியர் நியமன தேர்வு பேப்பர் டூ தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த பேப்பர் டூவுக்கு பயிற்சி வகுப்புகள் மாதிரி தேர்வுகளானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பாக ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய டிஆர்பியினுடைய வினா விடைகளாக இருக்கட்டும். ஸோ இதனுடைய பயிற்சி நம்ம தொடர்ந்து டிசம்பர் ஒன்றுல இருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது தொடர்ச்சியாக உங்களுக்கு பிப்ரவரி பிப்ரவரி இரண்டாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தொடர்ச்சியா வழங்குவதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ ஆசிரியர்கள் தமிழ் பாட பிரிவிற்கானவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பினுடைய முழுமையான பிடிஎஃப், ஸோ ஒன்று நம்ம குறிப்பிட்ட கால இடைவேளையில நம்ம நினைச்சிரோம் இதனுடைய பிடிஎஃப் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம இந்த தேர்வினுடைய தேதி தள்ளி போன பிறகு உங்களுக்கு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஜான்வரி இரண்டாம் தேதியிலிருந்து ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செஞ்சிருந்தோம், ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது தேர்வுகள், இந்த முப்பது தேர்வுகள்ல மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்னு சொல்லி ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு ரெண்டாம் தேதி ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த தேர்வானது பிப்ரவரியில முடியக்கூடிய அளவிற்கு, பிப்ரவரியில அதே இரண்டாம் தேதியில முடியக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதற்கான ஷெட்யூல் கொடுத்திருக்கோம். ஸோ இதை முழுக்க முழுக்க ஆன்லைன்ல நீங்க எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு, ஸோ ஆன்லைன்ல நீங்க எழுதுறது மட்டும் இல்லாம இதனுடைய தேர்வை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஐந்து முறை பயன்படுத்திக்கலாம். அதாவது ஜான்வரி முப்பத்தி ஒண்ணுக்குள்ள, ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதிக்குள்ள நீங்க இதை என்ன செஞ்சுக்கலாம், ஐந்து முறை இந்த தேர்வுகளை நீங்க பயன்படுத்தி உங்களுடைய கற்றல் அடைவுகளை நீங்க சோதித்துக் கொள்ளலாம் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், அறிவிப்பானது கொடுத்து அதன் அடிப்படையில் உங்களுக்கு தேர்வு கொடுத்துட்டு இருக்கோம். இன்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம எழுதக்கூடிய தேர்வானது பதினெட்டாவது தேர்வு. ஸோ இந்த பதினெட்டாவது தேர்வோட உங்களுக்கு யூனிட் செவன் வரைக்கும் உங்களுக்கு முடிஞ்சிருது. ஆகவே இந்த பதினெட்டு தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் வினா பிளஸ் விடை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், ஃபர்ஸ்ட் வினா இருக்கும், அந்த வினாவுக்கு கீழே உங்களுக்கு விடை, அதாவது டைரக்டா வந்து ஆன்சராகவே இருக்கும். ஏபிசிடின்னு இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதனுடைய வேர்டு வந்து பாத்தீங்கன்னா ஆன்சரா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொன்னூல் விளக்கம் சொல்லி ஒரு ஆன்சர் வருதுன்னா தொன்னூல் விளக்கம்னே அதுல இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே பிடிஎஃப்ல வரக்கூடிய அளவிற்கு இந்த பதினெட்டு தேர்வு முடிந்த தேர்வினுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். ஓரிரு நாட்கள்ல நம்ம டெஸ்ட் பேஜில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் அந்த குரூப்லயே நம்ம கொடுத்துருவோம். ஆசிரியர்கள் இந்த கொஸ்டினோட பிடிஎஃப் ஒரு பிரிண்ட் எடுத்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இறுதி கட்ட ரிவிஷனுக்கு நீங்க ஆன்லைன் தேர்வு எழுதினாலும் உங்களுடைய ரிவிஷனுக்கு இந்த பிடிஎஃப் தேவைப்படுங்கிறதுனால நம்ம என்ன செய்றோம், முதல் ஏழு இயலுக்கானதை கொடுத்துறோம். ஸோ அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், முப்பத்தி ஓராம் தேதி முடிந்த பிறகு, ஜான்வரி முப்பத்தி ஒன்னு முடிந்த பிறகு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய பிடிஎஃப், மீதி ஒரு பன்னிரெண்டு தேர்வு இருக்கும். ஸோ அதனுடைய பிடிஎஃப் உங்களுக்கு வழங்கக்கூடிய அளவிற்கு நம்ம வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். தேர்வில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் இந்த பிடிஎஃப்காக உங்களுடைய டைமை கரெக்டா பகுத்து கொண்டு இந்த பிடிஎஃப் நீங்க ரிவிஷன் பண்ணுங்க. அது பிறகு தேர்வை ஒரு தடவை எழுதி பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களை தயார் பண்ணிக்கோங்க. மிக குறுகிய காலம்தான் இருக்கு, நம்மளால முடியுங்கிற தன்னம்பிக்கையோட பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ இது நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு அந்த குரூப்லயே நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். இது போக இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரை வந்து பயன்படுத்தணும், இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தேவை சொல்லக்கூடிய ஆசிரியர்கள், நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள், ஸோ மற்ற ஆசிரியர்கள் இதனுடைய பிடிஎஃப் வேணுங்கிற பட்சத்துல நீங்க குழுவை தொடர்பு கொண்டு இந்த பிடிஎஃப்கான அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன செய்யணும், பே பண்ணி இந்த பிடிஎஃப் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வினாக்கள் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாம மற்ற பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடப்பிரிவா இருக்கட்டும், இங்கிலீஷா இருக்கட்டும், ஜியாகிரபியா இருக்கட்டும், இந்த மாதிரியான ஆசிரியர்களுக்கு நம்ம இறுதி கட்ட திருப்புதலுக்கான வினா விடையும் கொடுக்குறோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக இந்த ஃபிஃப்த் டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இந்த பிடிஎஃப் ப்ரொவைட் பண்றோம். மற்ற ஆசிரியர்களுக்கு தேவைங்கிற பட்சத்துல இந்த பிடிஎஃப் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இறுதி கட்ட திருப்புதலுக்கு இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரை பயன்படுத்திக்கோங்க. மிகவும் பயனுள்ள பகுதியாக ஒவ்வொருடைய ஆசிரியருடைய அரசு பணி கனவை நனவாக்கக்கூடிய வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க உருவாக்கி கொடுத்திருக்கிறோம். ஸோ இதை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். இது போக நம்மளுடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் டென் வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்கள் தொகுக்கப்பட்டு இறுதி கட்ட பயிற்சி, இறுதி திருப்புதல் பயிற்சியானது நம்ம என்ன செய்ய போறோம், ஓரிரு நாட்கள்ல கொடுக்க போறோம். ஸோ அந்த இறுதி திருப்புதல் பயிற்சியானது யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஒன்லைன் கொஸ்டின். அதே மாதிரி யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டூ ஒன் த்ரீ ரெண்டையுமே இணைத்து பார்க்கின்ற பட்சத்துல ஒரு முந்நூறு வினாக்கள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு யூனிட் டூ அண்ட் த்ரீக்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அதனுடைய பயிற்சி இறுதி கட்டத்திற்கு நம்ம கொடுக்க போறோம். அதே மாதிரி யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் two hundred question and answer, unit five பொறுத்த வரைக்கும் டூ ஹண்ட்ரட், யூனிட் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கோம். ஒவ்வொரு ப்ராசஸா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம், டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் வரைக்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஓரிரு நாட்கள்ல இதற்கான பயிற்சியை நம்ம என்ன செஞ்சிருவோம். அது ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். எல்லா ப்ராக்டிஸ் எல்லா யூனிட்டோட டாபிக்கும் நம்ம நெருக்கி ப்ராக்டிஸ் கொடுத்துட்டோம். ஓரிரு நாட்கள்ல இந்த ப்ராக்டிஸை நம்ம பினிஷ் பண்ணிட்டு இறுதி கட்ட தேர்வுக்கு நம்ம தயாராக போறோம். ஆசிரியர்கள் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த இறுதி கட்டத்தை பயன்படுத்திட்டு இந்த வினா விடையை நீங்க ரிவிஷன் பண்ணும்போது என்னையும் பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.